ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ரெண்டு சேனல் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். Earn money with Siva and long term website only அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சேனல் வச்சுருந்தேன். நீங்கள் வந்து எது எதில் இருந்தாலும் சரி வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் யாருக்கும் வெளியே தெரியாது, இது கம்யூனிட்டி தான், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு மட்டும்தான் உங்களோட மொபைல் நம்பர் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. ஸோ யாரெல்லாம் இன்னும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுலேயும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். லாங் டேர்ம் earning website ஒன்லிலையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நிறைய பேருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. எப்போதும் வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஸோ அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொன்னனால, அண்ட் எனக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. எதுனாலும் நீங்கள் உடனே எனக்கு மெசேஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நான் வாட்ஸ்அப் குரூப் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லோரும் உங்களோட சப்போர்ட்டை அங்கேயும் காமிங்க. வாங்க வீடியோவில் போயிடலாம். கைஸ், இந்த வீடியோவில் ஒரு லாங் டேர்ம் earning website பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். பெர்ஃப்யூம் அப்படிங்கிற இந்த வெப்சைட் பற்றி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து ஃபெப் டுவெல் லான்ச் ஆன வெப்சைட் கைஸ். நீங்கள் வந்து விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை வெயிட் பண்ணி பார்க்கிங்க அப்படின்னா வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். Because நான் வந்து இன்றைக்கி வந்து ஃபெப் நைன்டீன் தான் ஆகுது, ஓகேங்களா? ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வேணால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் வந்து five hundred rupees, daily income twenty three rupees வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் உங்களுக்கு இந்த இன்கம் கிடைக்கும். தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து டோட்டல் ப்ராஃபிட்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி டீம் கமிஷன் அப்படிங்கிறது இதில் உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பெர்ஃப்யூம் டூ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாக்குள்ளது, அறுபத்தைந்து ரூபா டெய்லி இன்கம் கிடைக்கும். நாற்பத்தைந்து நாட்களுக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் உங்களால் ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீம் கமிஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நாலாயிரரூவாக்குள்ள ப்ராடக்ட்டு டெய்லி இரநூத்தி பத்து ரூபா இன்கமாக கிடைக்கும். டோட்டலாக ஒன்பதாயிரத்தி நானூற்றம்பது ரூபா இன்கம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பத்தாயிரரூவாக்குள்ள ப்ராடக்ட் டெய்லி அறநூறுவா இன்கம் கிடைக்கும். மொத்தமாக இருபத்தி ஏழாயிரரூவா ஏர்ன் பண்ணலாம். அடுத்ததாக இருபதாயிரரூவாக்குள்ள ப்ராடக்ட் டெய்லி ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். மொத்தமாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்து ஏர்ன் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபெப்பு டுவெல் வந்து லான்ச் ஆன வெப்சைட். இந்த வெப்சைட் பார்க்கறதுக்கு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா இந்த ஜிஆர்ஏ ஜுவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வெப்சைட் போல் இதுவும் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து டெலிகிராம் சேனல் இருக்குது. அவங்களோட வெப்சைட்லேருந்தே நம்ம டேரெக்டாக வந்து அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. டெலகிராமில் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் அப்படிங்கிறது ஆட் ஆயிடுது. நான் ஜாயின் பண்ணதும் எனக்கு welcome bonus add ஆகிட்டு இதில் வந்து welcome போனஸாக ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே போல் சிக்ஸ் பர்சன்ட் டேக்ஸ் தான். பட் வித்ராவல் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா twenty four to seventy four twenty four ஹவர்ஸ்லேருந்து seventy two hours வந்து வித்ராவல் வந்து ரிசீவ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி ஜிஆர்ஏ ஜுவல்ஸ் பார்த்துருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதே போல் தான் வந்து கான்செப்ட் இருக்குது. நான் வந்து வெப்சைட்டுள்ளேயும் போய் காமிக்கேன். அதுக்கு முன்னாடி இன்விடேஷன் போனஸ்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ராடக்ட்டில் ஒருத்தவங்க ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நபர் அன்றைக்கி ஜாயின் பண்ணும்போது நூறுரூவாயும், ரெண்டாவது நபர் ஜாயின் பண்ணும்போது நூற்றி ஐம்பது, மூணாவது நபர் ஜாயின் பண்ணும்போது இரநூறு, அதே நாலாவது நபர் ஐந்தாவது நபர் ஜாயின் பண்ணும்போது இரநூத்தி ஐம்பது முந்நூறு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதில் இன்கம் அப்படிங்கிறது கிடைக்கி. இதில் வந்து வீக்லி சேலரி அப்படிங்கிறது இன்னும் வந்து ப்ரொவைட் பண்ண ஆரம்பிக்கல. மந்த்லி சேலரிங்கிறது கொடுத்துட்ருக்காங்க. ஆக்டிவாக ஒரு மூணு நபர்கள் இருந்தால் முந்நூறுரூவா கிடைக்கும். அதே ஆக்டிவாக வந்து ஒரு பன்னெண்டு நபர்கள் இருக்காங்க, ஆறு நபர்கள் இருக்காங்கன்னா எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. பட் அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இந்த வெப்சைட் கொஞ்ச நாள் ரன் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். ஸோ நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். நான் காமிக்க வெயிட் பண்ணுங்கள். லிங்க் உள்ளே வந்ததும் உங்களுக்கு இது போல் தான் காமிக்கும். மொபைல் நம்பர் கேட்குது, அடுத்ததாக பாஸ்வேர்டும் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, அடுத்ததாக வித்ரா பாஸ்வேர்டு, வெரிஃபிகேஷன் கோடு, இவ்வளோ தான். அடுத்ததாக கீழே லாகின் அப்படின்னு இருக்குது, அதை கொடுத்து நம்ம லாகின் பண்ணிக்கிடலாம். ஸோ இப்போ ஐடி லாகின் பண்ணதும் உங்களுக்கு இது போல் தான் காமிக்கும். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வீசஸ் அப்படின்னு இருக்குது. இது டேரெக்டாக வந்து அவங்க உங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிடலாம். இவங்க தான் வந்து நம்மளுக்கு எதுனாலும் கன்வே பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், இங்கே உங்களுக்கு இன்விடேஷன் அண்ட் மேனேஜர் சேலரி அப்படின்னு எல்லாமே இங்கேயே கொடுத்துருக்காங்க. அதாவது ரிசர்வ் மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சேலரி கொடுக்காங்க. எவ்ரி மந்த் ஃபைவ் வந்து கொடுப்பாங்களாம். ஃபைவ் மெம்பர்ஸ் வந்து ஆக்டிவ் மெம்பர்ஸ் இருந்தால் கொடுப்பாங்களாம். அதே ஜூனியர் மேனேஜர் அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்காங்க. டுவெல் நியூ ஆக்டிவ் மெம்பர் இருந்தால் போதும். எவ்ரி மந்த் டென் வந்து உங்களுக்கு கொடுக்கன்னு இருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி அறநூறுவா கொடுக்கன்னு இருக்காங்க. பதினஞ்சாந்தேதி எவ்ரி மந்த் கொடுக்கன்னு இருக்காங்க. இருபத்தஞ்சு ஆக்டிவ் மெம்பர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே இருபதாம் தேதி எவ்ரி மந்த் கொடுக்கன்னு இருக்காங்க. ஐம்பது நியூ ஆக்டிவ் மெம்பர் இருந்தால் ஆறாயிரரூவா கொடுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து அவங்க ப்ராடக்ட் அண்ட் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட் ஆஃப் அத்தாரிசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதையும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் நல்லாவே கவனிச்சிட்டேன். ஃபெப்பு தான் வந்து லான்ச் ஆயிருக்கு. ப்ராடக்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா அஞ்சு ப்ராடக்ட் தாங்க அவங்க கொண்டு வந்த ப்ராடக்ட் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்ட் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா பதிமூணு நாள் ரிஸ்க்கு அமௌண்ட்டு. ஓகேங்களா? நான் போனஸ் கொடுத்தது போக ஒரு பதிமூணு நாள் மட்டும் இதில் அமௌண்ட் வந்து ரிஸ்கில் இருக்கும். மற்றபடி எல்லாமே அப்படி தான். இது ரெண்டு ப்ராடக்ட்டுமே பதிமூணு நாள் ரிஸ்க்கு, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து உங்களோட ப்ராஃபிட் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக இந்த பர்சனல் அப்படிங்கிற கிளிக் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து நான் ரீசார்ஜ் பண்ணது அண்ட் என்னோடய இன்கம் எல்லாமே இங்கே காமிக்கி. பட் நான் வந்து இன்னும் ஓப்பன் லிங்க் யாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்கலை. ஓகேங்களா? ஸோ எதுக்காக அப்படின்னா இங்கே அப்படின்னா இந்த டிரான்சாக்ஷன் இருக்குது பாருங்கள். அதில் எனக்கு இங்கே நான் ரீசார்ஜ் பண்ணது. ஓகேங்களா? எனக்கு ரீசார்ஜ் வச்சு ப்ராடக்ட் பை பண்ணது. அடுத்ததை வித்ரா ரெக்வஸ்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன். பட் இன்னும் அது எனக்கு ஆட் ஆகலை. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு அது நாளைக்கு தான் ஆட் ஆகும்னு நினைக்கேன். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துக்கிடலாமே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் யாருக்கும் லிங்க் இன்னும் ப்ரொவைட் பண்ண ஆரம்பிக்கலை. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நான் லிங்க் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுறேன். லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வெப்சைட்டில் சூப்பரான ப்ராஃபிட் எடுக்க முடியும். Because ஒரு ஒன் வீக் தான் ஆகுது, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நல்ல ப்ராஃபிட் எடுக்க முடியும். பட் இன்னும் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதே போல் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் என்ன ஆஃபர் கொடுத்துட்ருக்கேன், டெய்லி என்ன ஆஃபர் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்னோடய வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு அப்டேட் எல்லாமே கொடுத்துருவேன். எந்த ஆஃபர் கொடுக்க போகிறேன் எல்லாமே கொடுத்துருவேன். நீங்கள் எதுனாலும் உடனே எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணி லிங்க் வந்து வாங்கிக்கலாம். எதுனாலும் உடனே உடனே என்கிட்ட இருந்து சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். சப்போஸ் நான் காலேஜ் போகிறேன் அப்படின்னா நான் எந்த டைமிங்கில் போகிறேன், எப்போ ஃப்ரீயாக இருப்பேங்கிற எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.